தினமும் ஐந்து அழகு குறிப்புகள். கழுத்து கருமை நீக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் சொல்றேன், ட்ரை பண்ணி பாருங்க. தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு டீஸ்பூன், கடலை மாவு ரெண்டு டீஸ்பூன், சப்போட்டா பழம் கிடைச்சதுன்னா அதுல ஒன்னு எடுத்துக்கோங்க. இதை மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கோங்க. அதை உங்களுடைய கழுத்து பகுதிக்கு ஒரு பேக் மாதிரி போட்டுருங்க. எக்ஸ்ட்ராவா இருந்ததுன்னா முகத்துக்கு அப்ளை பண்ணலாம், தப்பு இல்ல. இதை போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு குளிச்சிடுங்க. இதை வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு பார்த்தாலே கழுத்துல இருக்கக்கூடிய அந்த கருமை வந்து மாறுறத பார்க்கலாம். ஸோ சப்போட்டா பழம் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பார்த்துடுங்க. பொடுகு பிரச்சனையால அவதிப்படுறவங்க வெள்ளரிக்காயில இருந்து சாறு எடுத்து அதை தலை ஃபுல்லா பூசி ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு அலசிடுங்க. இதனால பொடுகு மறையும். வெள்ளரிக்காயில இருக்கக்கூடிய இந்த கால்சியம், பாஸ்பரஸ் சத்து எல்லாமே பொடுகு நிக்கிறதுல ரொம்ப பயன்படுது. பப்பாளி காய் கிடைச்சதுன்னா அதுல ஒரு துண்டு எடுத்துட்டு நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அது கூட வேப்பங்கொழுந்து ஒரு நாலு, வெட்டி வேர் துண்டு ஒரு சின்ன அளவு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சு பருக்கள் மேல அங்கங்க குமிழ் மாதிரி அப்படியே வச்சிடுங்க. இது நல்ல ஒரு ஆன்டிசெப்டிக்கா செயல்படும். பருக்கள் ரொம்ப அதிகமாகிறதும் கண்ட்ரோல் ஆகும். ஸ்ட்ராபெரி பழம் சாப்பிடுறதுக்கு மட்டும் இல்லைங்க, ஸ்ட்ராபெரி போல உதடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, உதட்டோட அழகுக்கும் ஸ்ட்ராபெரி ரொம்ப பயன்படும். ஸ்ட்ராபெரி பழம் ஒரு ரெண்டு டீஸ்பூன், சர்க்கரை ரெண்டு டீஸ்பூன். இதை நல்லா நசுக்கி ஒன்னா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை உதட்டுக்கு மேல நல்லா ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி தேய்ச்சி விட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. இதனால உதட்டுல இருக்கக்கூடிய கருமை மறையும். சிகரெட் பழக்கத்தால உதடு கருப்பாயிருந்தாலும் கூட அதையும் இந்த ஸ்ட்ராபெரி பழம் மாற்றி கொடுக்கும்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஆல்டர்னேட் தேடிட்டு இருக்கீங்க, அதுவும் ஹெல்த்தியர் வெர்ஷனாக வெயிட் லாஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய நியூட்ரிஷன் பெனிஃபிட்ஸ் ஃபுல்லாகவே கிடைக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக ட்ரூ எலிமெண்ட்ஸோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சஜஸ்ட் பண்ணுவேன். டெய்லி ரொட்டீன் பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் பிரேக் பண்ணி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இதில் இருக்குது. கேலரி வைஸ் ரொம்ப கம்மி. அவங்களுடைய பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ எலிமெண்ட்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் ஜீரோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுடைய ஸ்வீட் கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். மசாலா சாப்பிட்றது கண்ட்ரோல் பண்ண முடியலனா கூட அதுக்கேற்ற மாதிரி நிறைய வெரைட்டிஸ்ல மசாலா ஸ்நாக்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோல நான் வந்து அதை பின் பண்ணி வைக்கிறேன். இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம லிங்க்னு போடுங்க. எனக்கு இவங்க கிட்ட பர்சனலா பிடிச்ச பெஸ்டான ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தோட லிங்கையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நான் என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னியை ட்ரூ எலிமெண்ட்ஸோட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்களும் ஒன் மந்த் ட்ரை பண்ணி பாருங்க. ஃபிட்டாவும் ஹெல்த்தியாவும் மாறலாம்.